வணக்கம். அருணகிரிநாதரின் திருப்புகழ். அபகார நிந்தைப்பட்டு உழலாதே, அறியாத வஞ்சரை குறியாதே, உபதேச மந்திரப் பொருளாலே உனை நான் நினைந்து அருட் பெறுவேனோ, இபமாமுகன் தனக்கு இளையோனே, ஏமவான் மடந்தை உத்தமி பாலா, ஜபமாலை தந்த சற்குருநாதா, திரு ஆவினன்குடி பெருமாளே. இந்த திருப்புகழ் மிகவும் எளிமையானது. 8 வரிகள் கொண்டது. முருகனை திருப்புகழால் பாடி உணர்பவர்களுக்கு இது சிறந்த திருப்புகழ். எளிமையாக பாடலாம். அருணகிரியாரின் வாழ்வில் நடந்த அதிசயங்களில் ஒன்று என்னது? முருகனிடமிருந்து ஜெபமாலை பெற்றுக்கொண்டது. எங்கே? பழனிமலை அடிவாரத்தில் திரு ஆவினன்குடி என்ற ஆலயத்தில் முருகன் நேரில் வந்து ஜெபமாலை தந்தருளியதாக வரலாறு கூறப்படுகிறது. நேரில் போய் அருணகிரியார் ஜெபமாலை வாங்கினாராம். எவ்வளவு அதிசயமாக இருக்குது. அவருடைய பக்தி எப்படி சிறந்ததாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு இந்த மாதிரி நிகழ்ச்சி மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? இந்த பாட்டில் ஒரு ஒரு வரியில் ஒரு ஒரு மெசேஜ் சொல்கிறாரு. அபகார நிந்தை பட்டுழலாதே, பிறருக்கு செய்யும் தீமைகள் அதனால் விளையும் பழிச்சொல்லுக்கு ஆளாகாதே. என்ன தீமை? நாம் ஒரு தவறு செஞ்சிடறோம். தவறு நம்ம செஞ்சுட்டு என்ன பண்ணுறோம்? அந்த தவறு நாம தான் செஞ்சோன்றதை ஒத்துக்கிறதே இல்லை. சத்தியமாக ஒத்துக்கிறது இல்லை. யார் மேலேயா தூக்கி பழிய போட்டுறது. இதால் தான், அதால் தான், அதனால தான் இப்படியாச்சு, இதனால தான் அப்படியாச்சு, அப்படி தான். இதானே மனித இயல்பு தானே இது. ஆக நாம் செஞ்ச தவறு நாம் ஒத்துக்கிறதே இல்லை. இங்கே சொல்கிறாரு, அபகார நிந்தை பட்டு உழலாதே, மற்றவர் மீது பழி போடாதே, நாம் தவறு செய்துவிட்டு மற்றவர் மீது பழியிடுதல் தெய்வ குற்றம் அப்படின்னு நினைக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. தீதும் நன்றும் பிறந்தரவாரா, அதானே தீதும் நன்றும் பிறந்தரவாரா, அதெல்லாம் நாம் செய்கிறது தான். நாம் செய்யும் அனைத்து நன்மை தீமைகளுக்கு நாமே காரணம் என்று உணர வேண்டும். திருமூலர் ஒரு பாட்டில் சொல்கிறாருங்க, தானே தனக்கு பகைவனும் நட்டானும் அப்படின்னு. அந்த பாடல் எடுத்து பார்க்கலாம் நீங்கள். முதல் வரி தானே தனக்கு பகைவனும் நட்டானும். நமக்கு நாமே தான் பகைவர்கள் நண்பர்கள். நாம தான் நமக்கு பகைவன், நாம தான் நமக்கு நண்பன். தானே தனக்கு மறுமையும் இம்மையும், இப்படி தான் சொல்லியிருப்பார் ஒன்று ஒன்றுத்துலேயும். நம்முடைய மறுபிறவின் இன்பத்துக்கு நாம தான் காரணம், இப்பிரிவின் இன்பத்திற்கு நாம தான் காரணம், எல்லாத்துக்கும் நாம தான். ஏன் மற்றவங்க மேலே தூக்கி பழிய போடணும்?
அவன் செய்த வினைகளின் பயன் அவனுக்குண்டானதாக ஏற்பது. இதுதான் இந்த வரியின் கருத்து. அவன் செய்த வினைகளின் பயன் அவனுக்குண்டானதாக ஏற்பது. மற்றவர்களுக்கு முன்னம் செய்த தீமைகளினால் வரும் பழிகளுக்கு ஆளாகாமல் இருக்க வேண்டும் என்று முருகப்பெருமானை வேண்டுகிறார் அருணகிரியார். இந்த வரியில இதுதான் விளக்கம். அடுத்த வரி அறியாத வஞ்சரை குறியாதே அப்படின்னு சொல்றார். அடுத்தது அறியாத வஞ்சரை குறியாதே. கூடா நட்பு கேடாய் விளையும் அப்படின்னு சொல்லுவார் திருவள்ளுவர். ஒரு நண்பனை நம்ம தேர்ந்தெடுக்கணும்னா கவனமாக தேர்ந்தெடுக்கணும், நல்லா ஆராய்ச்சி பண்ணணும். ஆராய்ந்து பாராமல் நண்பரை தேர்ந்தெடுக்கக்கூடாது. நாடாது நட்பிற்கேடில்லை, நட்ட பின் வீடில்லை நட்பாள்பவர்களுக்கு அப்படிங்கிறார் இன்னொரு குறளில். அதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு துரியோதனன் கர்ணன் தான். அவங்க நட்பு எங்கே போய் கேடாக முடிஞ்சுது புரியும் இல்லையா உங்களுக்கு? ஒருவரின் நட்பு கொண்ட பின் அந்த நட்பை விடுவது கடினம். ஒருத்தர்கிட்ட போய் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டோம்னாக்கா அதை லேசில் விட முடியுமா? நாம் விட்டாலும் அவங்க நம்மளை விட மாட்டாங்க. தீய நட்பிலிருந்து விடுபட முடியாத அளவிற்கு கேடு விளைவிக்கும். அதனால் என்ன பலன்? நமக்கு தான் கேடு. நாமே தலையில் மண்ணை வாரி போட்டுக்கிறோம்னு அர்த்தம். ஆக நண்பர்கள் தேர்ந்தெடுப்பதில் அதிக கவனம் தேவை என்கிறார் வள்ளுவர். எப்படிப்பட்ட நண்பர்களை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும்? நன்னெறிகளை நல்வழிப்படுத்துபவர்கள் நல்ல நண்பர்கள். அபிராமி பட்டர் சொல்லியிருப்பார், ஓர் கபடு வாராத நட்பும் களையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் அப்படின்னு சொல்லியிருப்பார். நட்புக்கு ஒரு வரி கொடுத்துருப்பார். நட்பு கபடு இல்லாத ஒருத்தங்கிட்ட போய் நம்ம நட்பு வைக்கணும். இதுதான் அவங்களுடைய வேண்டுகோள். நன்னெறி அறியாத வஞ்சரிடம் சேராமல் இருக்க வேண்டும் என்று வேண்டுகிறார் அருணகிரியார். இந்த வரியில இதுதான் விளக்கம். அறியாத வஞ்சரை குறியாதே, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும் அப்படின்னு சொல்லுவார் ராமலிங்க அடிகளார். அதுதான் இங்கே அறியாத வஞ்சரை குறியாதே அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த வரி பார்க்கலாமா? உபதேச மந்திர பொருளாலே. உபதேசம், உபனா கிட்ட, சமீபம். உபதேசம் அப்படின்றது சமீபத்தில் இறைவனுடைய அருகில் சென்று நாம் அவனிடம் உபதேசம் பெறுவது, அதுதான் உபதேச மந்திர பொருளாலே. இறைவன் கிட்ட போய் நம்ம அந்த மந்திரத்தை வாங்கிறது தான் உபதேசம்.
மனதால் உணதார நினைத்து, உளமாற நினைத்து நினைந்து உருகி உருகி இறைவனை ஜெபிப்பதே மந்திரம். மந்திரம்னா என்னங்க? முருகா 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 முருகான்னு ஜெபிக்கணும் இல்லையா? மனதார உளமாற நினைந்து நினைந்து உருகி உருகி நெகிழ்ந்து நெகிழ்ந்து இப்படி இறைவனை ஜெபிப்பதே மந்திரம். உபதேச மந்திர பொருளாலே. இப்படி நான் உன்னை ஜெபிக்கணும் இறைவா, இப்படி கேட்குறார் இந்த வரியில். அடுத்தது, உன்னை நான் நினைந்து அருட்பெறுவேனோ. இப்படி உருகி உருகி உன்னை நினச்சி நினச்சி உன்னையே நான் அடையணும், உன்னோட அருள் பெறணும், பெறுவேனோ, பெற்றுக்கொண்டேனோ, உன்னை நான் நினைந்து அருள் பெறுவேனோ. எப்படியாவது இறைவனை அடையணும் அப்படின்னு மனசு வச்சிட்டோம்னா அவனை ஜபிச்சுக்கிட்டே இருக்கணும். மனசில் அவனை உருகி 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 உளமுருக காதல் செய்ய வேண்டும். அடுத்த வரி, இபமாமுகன் தனக்கு இளையோனே. இபமா என்றால் இங்கே யானை. யானை முகன் யாரு? கணபதி. இபமாமுகன் தனக்கு இளையோனே. ஒவ்வொரு வரிகளும் நமக்கு ரொம்ப சுலபமாக புரிந்து விடக்கூடிய அளவுக்கு தான் இதை எழுதியிருக்கிறது. படிக்கும்போதே நமக்குள்ள ஒரு புத்துணர்வு கிடைச்சிரும். அழகாக பாடலாம். இபமாமுகன் தனக்கு இளையோனே, யானை முகத் தம்பியே அப்படின்னு கூப்பிட்றார். இமமான் மடந்தை உத்தமிபாலா. இமமான் அப்படின்னாக்கா இமயராஜன், பர்வதராஜன். பர்வதராஜன் குமார் யார்? பார்வதி தேவியார். இமவான் மடந்தை உத்தமிபாலா, பார்வதி தேவியாரின் மகனே, பாலகனே அப்படிங்கிறார் அடுத்த வரி. ஜெபமாலை தந்த சற்குருநாதா இங்கே சொல்கிறார். அவர் வாங்கின இடம் திரு ஆவினன்குடி இல்லையா? அவருக்கு ஜெபமாலை கொடுத்த சற்குருநாதன் யாரு? முருகர். ஜெபமாலை, ஜெபம் எதுக்கு நம்ம பண்ணுறோம்? மனம் அலைப்பாய்வதை தடுக்க பேருதவி செய்வது ஜெபம். ஜெபம்னா என்னது? இந்த உரு போடுறது. அதுக்கு நம்ம ஒரு மாலை, இந்த ஜெபமாலை ஒரு 108 உரு போடணும் அப்படின்னா அந்த ஜெபமாலை நமக்கு அது ஈஸியாக உரு போடுறதுக்கு அது உதவியாக இருக்கும். ஆனால் எதுக்குங்க ஜெபம் செய்கிறோம்? மனக்கட்டுப்பாடு. மனம் அலைப்பாய்வதை தடுக்க பேருதவி செய்வது ஜெபம். ஜெபம் செய்வதால் மனக்கட்டுப்பாடு தோன்றுவதோடு மன அமைதி அடைவதோடு ஞானம் ஏற்படும் தருணம் பேரானந்தம் அளிக்க வல்லது. அதுக்கு தான் இங்கே ஜெபம் செய்ய சொல்கிறாங்க. அந்த ஜெபமாலை அளித்தவர் சற்குருநாதர். அவர் எங்கிருக்கிறார்? திரு ஆவினன்குடி பெருமாளே.
இவற்றையெல்லாம் மேம்படுத்தி நடத்துபவன் திரு ஆவினன்குடி பெருமாள் என்று பாடி முடிக்கிறார். இந்த முருகன் நமக்கு ஒரு நல்ல நண்பனை வழங்கணும். நல்ல ஒரு யார் மேலேயும் பழி போடாத, நம்ம தவற நாம் உணரணும். நல்ல நண்பன் வரணும். நல்ல மந்திரங்கள் இறைவனிட நம்ம பெறணும். அவனையே நினச்சி அவனுடைய அருள் பெறணும். அவன் யாருன்னா கணபதியின் தம்பி, உமாதேவியாரின் மகன். அவன் எனக்கு ஜெபமாலை கொடுத்த சர்க்குருநாதன். அவனை திரு ஆவினன்குடி பெருமாள் என்று மிகவும் எளிமையாக அவர் கடவுளிடம் தன்னை ஆட்படுத்தி கொண்ட விதத்தை விவரிக்கிறார் அருணகிரியார். Thank you.